வில்லிவாக்கம் ஒன்றியத்திற்குட்பட்ட மோரை ஊராட்சியில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆர். திவாகரன் உணவு வழங்கினார். வங்கக்கடலில் மையம் கொண்டிருந்த பெஞ்சல் புயல் நேற்று முன்தினம் இரவு புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. இதனால் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், நாகை உள்ளிட்ட பெய்த கனமழையால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு அமைப்பினர் உணவு வழங்கி வருகின்றனர். இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் வில்லிவாக்கம் ஒன்றியம் மோரை ஊராட்சிக்குட்பட்ட ஜே ஜே நகர் மற்றும் வினோ நகரில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மோரை ஊராட்சி மன்ற தலைவர் ஆ. திவாகரன் ஏற்பாட்டில் உணவு வழங்கப்பட்டது. உடன் வட்டார வளர்ச்சி அலுவலர் தேவநாயகி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மல்லிகா, ஊராட்சி செயலாளர் வீரபத்திரன் உட்பட வார்டு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VEDHAA news time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.